ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. பார்த்துருக்கிற வியூவர்ஸ் அவங்களுக்குமே ரொம்ப பெரிய நன்றி. இன்றைக்கி மதியம் சாப்பாட்டுக்கு வந்து நெய் மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நெய் மீன் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்பவே நல்ல சாய்ஸ்ன்னு சொல்லுவேன். குழம்பு டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குழம்புல போடும்போது டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். கொழுப்பு தன்மை இருக்கிறதெல்லாம் இதை வந்து குழம்புல போடும்போது சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு த தம்பி பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து வறுத்து கொடுக்கறதுக்கு வந்து இது ரொம்பவே நல்லாயிருக்கும். வறுத்து கொடுத்தோம்னா அப்படின்னா தொண்டையில் முள் சிக்கிக்குங்கிற இஷ்யூஸ்லாம் இதில் வராது. ஏன்னா ஒரு முள் தான் இருக்கும் இதில், அதுவுமே ரொம்ப பெரு பெரு பெருசு பெருசாக இருக்கும். குழம்புக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தலையும் வாலையும் வந்து குழம்புக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். நடுவில் இருக்கிற உடம்பு பகுதியெல்லாம் வந்து நான் வந்து மசாலா தடவி அதை வந்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். இது வந்து பாப்பாவுக்கு வந்து மீன் பொரிச்சா பிடிக்கும், அதனால் தனியாக வந்து மசாலா தடவி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நம்மளே வந்து வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக ம மசாலா வந்து வறுத்து அரைச்சி நம்ம குழம்பு வைக்கும்போது இட்லி தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் வந்து ஹெல்த்தி வைஸ் நல்லா ரொம்பவே நல்லது. இஷ்யூஸ் எதுவும் இதில் பெருசாக இருக்காது. குழம்புக்கு வந்து நான் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டால் குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டு தக்காளி பழம் எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து வரமல்லி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். வரமிளகா வந்து ஒரு ஏழு வரமிளகா, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் கம்மியாக வந்து வெந்தயம் எடுத்துருக்கிறேன். ஒரு அரை மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பூண்டு ஒரு கட்டி எடுத்து உரித்து வச்சுருக்கிறேன். மசாலாலாம் இதை வந்து நான் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. இதை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் தான் நான் வந்து நான் வந்து வறுத்து அரைக்க போகிறேன். ஒரு லெமன் சைஸுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி எண்ணெயில் வறுத்து நீங்கள் வந்து குழம்பு வச்சிங்க அப்படின்னா குழம்பு வந்து இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை ரோஸ்ட்டை விட இந்த மாதிரி வறுத்து வச்சா குழம்பு வந்து இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மசாலா வறுக்கிறதுக்கு வந்து நான் வந்து ஒரு டீ டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு நான் எல்லாமே வந்து மொத்தமாக போட்டு வறுத்துக்கிறேன். தனித்தனியாக வறுக்கிறதுக்கு வந்து எனக்கு டைம் இல்லை. தம்பிங்க வந்து அந்தளவுக்கு எனக்கு ஸ்பேஸ் கொடுக்க மாட்டாங்க. வறுப்பு நல்லா வந்து வறுபட்டு வந்ததுக்கப்புறம் நான் வந்து கடைசி வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு அதிகமாக வறுக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பெரட்டு பெரட்டிட்டு உடனே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். தேங்காய் ரொம்ப வணங்கிடுச்சு அப்படின்னா அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சுமா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது வந்து அதை அரைப்பட்டதுக்கப்புறம் குழம்பு டேஸ்ட் நல்லா இருக்காது. மசாலா வறுக்கிறதும் காய்கறியை வந்து வணக்கிறதும் தான் டேஸ்ட் அதிகம் டேஸ்ட்டே இருக்குது. மசாலா வந்து கருகிராமல் வறுக்கணும். காய்கறி வந்து நல்லா செவர செவர வறுக்கணும். அப்போ தான் வந்து குழம்போட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். மசாலா கருகிடுச்சு அப்படின்னா வந்து குழம்போடைய ஃப்ளேவர் மாறிடும், அதோட கலரும் சேஞ்ச் ஆயிரும், டேஸ்ட்டும் சேஞ்ச் ஆயிரும். காய்கறி வந்து நல்லா வறுபடலை அப்படின்னா பார்த்திங்கன்னா குழம்புல சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நறுக்கு நறுக்குன்னு பச்சை வாடை அடிக்கும். அதுவும் வந்து நல்லா இருக்காது. குழம்பு தாளிப்புக்கு வந்து நான் வந்து ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு மீன் குழம்பு, வத்த குழம்பு, கருவாட்டு குழம்புக்கெலாம் வந்து நான் வெந்தயம் தான் தாளிப்புக்கு யூஸ் பண்ணுவேன். அதனால நான் எப்பயும் போல் வெந்தயம் வந்து பொரிய விட்டுக்கிட்டேன். இதுக்கப்புறம் வந்து பூண்டு போட்டுக்கிட்டேன். நான் வெங்காயத்துக்கு முன்னாடியே பூண்டை போட்டுருவேன், அதுக்கப்புறம் தான் வெங்காயம் வணக்குவேன்.
பூண்டு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்து வெங்காயமும் கருவேப்பிலையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா பூண்டு நல்லா வந்து பஞ்சு பஞ்சாக வெந்து போயிடும். இந்த மாதிரி வந்து வேகாம வெந்து வேகாமல் சிலர் குழம்பு இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்காது. அதோடய ஃப்ளேவரும் வந்து நல்லாயிருக்கும் குழம்புக்கு. அதனால் வந்து நல்லா வந்து முதல்ல பூண்டு போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு அதுவுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர வரைக்கும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதோட கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து சீக்கிரமாக தக்காளி வெந்து போயிடும். அதனால் வந்து நான் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வணங்கட்டும். நான் வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இல்லைன்னா சாப்பிடும்போது அந்த தேங்காய் வரமல்லிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நெரு நெருன்னு இருக்கும் கையிலலாம். அதனால் வந்து நல்லா ஃபைனாகவே நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன். வா புளி ஊற வச்ச புளியும் தனியாக ஒரு பாத்திரத்தில் கரைச்சி வச்சுக்கிட்டேன். அப்போ தான் வந்து நமக்கு வந்து அந்த கசடெல்லாம் வந்து அதுக்குள்ளே குழம்புக்குள்ளே போகாது, இதுலேயே வந்து வடி வடிஞ்சிரும். தக்காளி வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம குழம்புக்கு வந்து கூட்டி போட்டுடலாம். மசாலா அரைச்சி வச்ச மசாலா அப்புறம் வந்து கரைச்சி வச்ச புளி எல்லாமே எடுத்து இதில் வந்து ஊற்றிடலாம். குழம்பு வந்து தாளிப்பு ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து குழம்பு கூட்டியும் போட்டாச்சு. எங்களுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் எனக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். அவ்வளோதான், குழம்பு வந்து கூட்டி போட்டேன். குழம்பு வந்து எனக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு நான் வந்து கூட்டி போட்டேன். இது நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு வந்து எந்த அளவுக்கு நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது. கொதிக்கும் போதே குழம்பு கொஞ்சம் கூட கலர் சேஞ்ச் ஆகலை பாருங்கள். மசாலா வந்து நம்ம வறுத்தது அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வறுத்துருக்கிறேன். இனிமேல் நல்லா குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து மீன் சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்து வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க வைங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து சிம்மில் ஃபுல்லாக சிம்மில் வச்சு கொதிக்க வச்சிங்க அப்படின்னா மீனில் வந்து இந்த உப்பு புளி காரம் எல்லாமே மீனில் அந்த கறியில் வந்து சாப்பிடும்போது நமக்கு நல்லா டேஸ்ட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். பார்க்கறதுக்கே நல்லா அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள், குழம்பு வந்து மீனோட நல்லா க வந்து வெந்து வந்துருச்சு. மீன் வந்து ஒன்றும் கூட உடையவே இல்லை பாருங்கள். நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மல்லித்தழை தூவிக்கலாம். மல்லித்தழை தூவிக்கிட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து குழம்பு சர்வ் பண்ணிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.